பானிபூரி வித்தாச்சு.
ஏ பையா.
ஓ.
இங்க வா.
கட்டிட வேலை.
ஆ.
இன்னும் என்ன வேலையை பார்க்குதோ?
வெல்டிங் வேலை பார்க்கேன்.
வெல்டிங் வேலை பார்க்கோ.
ஆமா.
நம்ம எந்த வேலையை பார்க்கணும்னு தெரியாம இருந்துச்சு.
ஏன் என் வேலையை வேணா எடுத்துடலாமே.
அந்த வேலைக்கு தான் வந்திருக்கோம்.
மொத்தமா முடிச்சு விட்டுருவோம் நானு.
முடிச்சிரும்.
ஆ.
இன்னும் கொஞ்சம் நாள். முதல் ஹிந்தி திணிச்சு.
ஆ.
ஹிந்திக்கு நீ நிம்மல் ஒத்துக்கலே.
ம்.
ஓகே.
ம்.
பின்னோ நாங்கள் ஹிந்திக்கார் பூரா வந்தோம்.
ம். ம்.
இப்போ ஹிந்தி திணிக்கும்.
அதான் 1.5 கோடி பேர் வந்துட்டீங்களா அப்புறம் என்ன?
கொஞ்சம் கொஞ்சமா இன்னும் வருதோ.
ம்.
நிம்மல் நாட்டிலேயே சம்பளம் அதிகமா கேக்குதோ.
நீங்க ஒரு பக்கம், அவங்க என்னன்னா மும்மொழி கொள்கைன்னு ஹிந்தியை திணிக்கிறாங்க.
திணிக்கலே திணிக்கலே.
ஆ.
நாங்க ஹிந்தி கத்துக்குதோ.
ம்.
நாங்க ஹிந்தி கத்துக்கல.
சரி.
உங்களை ஹிந்தி கத்துக்க சொல்லுதோ. எங்கிட்ட நீ வேலை பார்க்கும்? எப்படி பெற வேலை பார்க்கும்? உனக்கு வேலை இருக்கா இன்னைக்கு?
ஏன் நீ எங்க ஊருக்கு வந்து நான்
இன்னைக்கு உனக்கு வேலை இருக்கா? என்கிட்ட வேலை 10 பேர் வேலை பார்க்கும்.
ம்.
நான் 10 பேர் கையில வச்சிருக்கோம். உனக்கு வேலை இருக்கா?
எங்களுக்கு எதுக்கு வேலை? நீங்க வந்ததுனால வேலை தான்.
நீ என்ன செய்யுதோ? நாங்க வந்த நாள் வேலை இல்லை.
ஆமா.
அரே பயா.
ஏ பையா, நீங்க வந்ததுனால வேலை இல்லை, ஒண்ணுன்னா மக்கள்
ஓ, நம்மளுக்கே நீ ப்ராப்ளம் சொல்லக்கூடாதோ.
சரி.
நாம் வந்துச்சோ நம்ம வேலையிலே சொல்லக்கூடாதோ.
சரி.
புரியுதோ?
சொல்லுங்க.
என்ன ப்ராப்ளம் தெரியுமோ?
ஆ.
நீ வேலை பார்க்கலே.
ம்.
நீ வேலை பார்க்கும், சம்பளம் அதிகமா கேட்கும். நம்மளுக்கு சம்பளம் எவ்வளவு தெரியுதோ? நமக்கு மேசனுக்கும் வெறும் 600 ரூபாய்.
அவ்வளவுதானா?
ஆமா. நிம்மல் எவ்வளவு கேட்கும்? 1000 ரூபாய் கேட்கும்.
1000 ரூபாய்.
1000 ரூபாய் கேட்கும்.
ஆமா.
நம்மளுக்கே 2 மேசன், டிகே 2 மேசன் 2 லேபர் முடிஞ்சு.
சரி. ஆ. சரி. ம்.
நிம்மளுக்கு 2 மேசன் 2 லேபர் 3000 ரூபி.
ம்.
நம்மளுக்கே ரொம்ப கம்மி.
ஒண்ணுமே புரியல. வரும்போது பானிபூரியோட வந்தீங்க.
பானிபூரி அது அது குல தொழில்.
இப்ப
அது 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 இருக்கும். எங்கள் சாமி குல பகவான் காட் பகவான்.
அப்படியே வித்துட்டு போனாங்க.
இப்பதான் வருதோ. இன்னும் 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 தெரியுமோ?
ஆ.
எங்களுக்கு இங்க வந்து அது ஏதோ எலெக்ஷன் ஓட்டு உரிமை வந்துச்சு.
ஆ. அது வந்துருச்சு.
ஓட்டு உரிமை வந்துச்சு, குடியுரிமை வந்துச்சு.
சரி. ம்.
இன்னும் கொஞ்ச நாட்கள் நாங்கள் எம்எல்ஏ ஆகும், சட்டசபைக்கு போகும், நிம்மல் வெளியே போகும்.
ம். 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 நாங்க பூரா எப்படி போனோம்னா, நாங்க பூரா இப்படி போயிடணும்.
அப்படி இப்பவே அப்படித்தான் இருக்குதோ.
ஆமா. என்னைக்கு ஆட்சி மாத்தி அன்னையில இருந்து இப்படிதான் இருக்கு. என்ன செய்ய?
என்ன ஆட்சி? எங்க ஆட்சி மாறல. எங்க ஆட்சி ஊர்ல இருக்கும்.
அந்த ஆட்சி இல்ல, இங்க இங்க.
ஓ, இங்க உள்ள உங்க ஆட்சி யாரும் மாத்துச்சோ?
ஆமா.
எந்த ஆட்சியை மாத்துச்சோ?
இதெல்லாம் தேவையில்லாத இருந்து மும்மொழி கொள்கை, அந்த கொள்கை, இந்த கொள்கைன்னு ஹிந்தி.
ஓ, நம்மளுக்கே ப்ராப்ளம் பண்ண கொடுத்தோ.
ம்.
நம்மள் வருதோ, வேலை பார்க்கும், ஊருக்கு போதும், நல்லா கை நிறைய சம்பாதிக்கும், அந்த பணம் ஊருக்கு போகுது.
ம். அங்கிருந்து வரும்போது பொட்டணம் கொண்டு வர்றது, இங்க ஃபுல்லா பரப்பி விட்டுறது.
பொட்டணம் பொட்டணம் இப்படி பொட்டணம் நைய பொட்டணம் படா படா பொட்டணம்.
ஆ, ஆ. பெரிய பொட்டணம்.
ஆமா, நம்மள் தோஸ்த் பரா தோஸ்த் இருக்கே, அவருக்கே நிம்மல் இங்கே உள்ள ஆட்கள் எல்லாம் சேர்ந்து செய்யுது.
ம். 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 அங்கங்க போனப்ப இப்படி துப்பிடுறது.
உங்க நீங்க வந்தது
இப்ப கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சிருக்கோம்.
ஆ.
ஏன் தெரியுமோ?
ம்.
கொஞ்சம் உங்களோட மீக் ஆகணும்.
ம்.
எங்கள் ஸ்டேட் இப்போ எப்படி சொல்றதோ, ஏற்கனவே இருந்தவர்கள் வந்து இப்போ வந்து திராவிடன் சொல்லிட்டோ, அதே போல் இன்னும் கொஞ்ச நாள் கழித்தோ நாங்களும் இது மண்ணின் மைந்தன் சொல்லும்.
ஆ.
நீங்கள் நம்பணும்.
ம்.
இப்போ நம்பிக்கிட்டு இருக்க 60 வருஷம், அதே போல இதுவும் நம்பணும்.
ஒழுங்கா ஒரு பஸ்ல போக முடியல, ட்ரெயின்ல போங்க.
நிம்மல்
ஆமா, ட்ரெயின்ல போகும்போது இந்த ட்ரெயின் இன்ஜின்லாம் எதுக்கு பிடிக்கிறீங்க?
இன்ஜின் டிரைவர் ஓட்ட தெரியுதா என்னன்னு செக் பண்ணும்.
வ ம்.
நாங்கள் நிறைய போகுதோ செக் பண்ணும்.
ம்.
அதுக்கு தான்.
வந்தே பாரத் போனா ஃபுல்லா ஏறிடுது.
ஆமா
ஒரு வண்டி விடுறது கிடையாது.
ஆமா,
ஒரு என்னங்க இது? உங்களோட ஒரே என்னங்க நீங்க வந்திருந்தே தமிழர்களுக்கு
நம்மளுக்கு நீ சோ ஜூஸ் பாயா, நம்மளுக்கே ஒரே குறை சொல்லக்கூடாதோ. நம்ம ஏன் குறை சொல்லும்? நீ ஒழுங்கா வேலை பார்க்கும்.
ஈரோட்ல நீங்க வந்துட்டு தமிழருக்கு வேலை கொடுக்க கூடாது அப்படின்னு போராடுறீங்க.
ஹீரோ நான் போர்டு வைக்கும், நாங்கள் நிறைய இருக்கும் போர்டு வைக்கும்.
ஏன் எங்க ஊர்ல வந்துட்டு நீங்க வந்து போராடுறீங்களா?
போராடுவோம் போராடும், உங்கள் எல்லாத்தையும் அடிக்கும்.
என்ன
காவல்துறை அடிச்சுச்சோ கவனிக்கலே,
ஆ. அப்படிதான் பண்ணுவாங்க. என்ன செய்ய? ம்.
அடிச்சுச்சோ இன்னும் கொஞ்ச நாளைக்கு நிம்மளே அடிக்கும். வாங்கிட்டு மூடிட்டு போயிடணும். ஓகே, டிகே, வேற any doubt? No doubt? Okay.
உங்களை சொல்லி குத்தமே கிடையாதுங்க.
இது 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 வந்து ஒரு நல்ல ஒரு முடிவு.
ம்.
நம்ம வந்து நிம்ம கோர் சொல்லக்கூடாது.
ம்.
நம்ம பைசா வாங்குறான், வேலையை பார்க்கறான், ஊருக்கு போறான்.
அது எப்படி குறைஞ்ச சம்பளத்துல எப்படி பாக்குறீங்க?
நம்மளுக்கே உண்மைமாரு வந்து ட்ரிங்க்ஸ் பழக்கம் கிடையாது. இருக்குதோ என்ன இருக்குதோ ட்ரிங்க்ஸ் இருக்கா?
ஆ.
தப்பாப்பா அப்பப்பா தப்பா. ஓகே.
அதாவது நீங்க வந்தது காரணம் எங்க ஊர் பசங்க தண்ணிய போடுறது, போதைக்கு அடிமை.
நிம்மல் நிம்மல் ஆள் வேலைக்கே போறதில்லை.
ம்.
நம்மளுக்கு 2 ஷிஃப்ட் பார்க்கும்.
ம். சீட்டு விளையாடுறது, எல்லா வேலையும்.
இத்தனையும் செய்தோ நம்ம அதுக்கே கிடையாது.
ம். ம்.
நம்மளுக்கு 2 ஷிஃப்ட் பார்க்கும், இது போக 3 ஷிஃப்ட் கூட பார்க்கும்.
ம்.
என்ன நம்ம குடும்பத்தை வீட்டிலே பார்க்கும்.
ம். ஆனா நீங்க கட்டினாப்புல தரமே கிடையாது. அததானே ஏன் பார்க்க முடியுது.
நம்மளுக்கோ வேலை தெரிந்து வர்றதில்லை. இங்க வந்து உங்கள்கிட்ட கத்துக்கிறது.
ம். கத்துக்கிட்டு எங்கிட்டயே கத்துட்டு எங்க.
இப்போ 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 நான் ஹிந்தி உன்னை விட தமிழ் நல்லா பேசுது, தெரியுது புரியுது.
ஆமா. இது தமிழா?
அது இது இதே அது இது இதே நமக்கும் தெரிந்த தமிழ்ல பேசுது.
இது தமிழ்.
ஓகே, டிகே.
கேட்டா இதுவும் தமிழ்ங்கிறது. ஏற்கனவே அவங்க தமிழ்ங்கிறாங்க, தமிழ் அழிக்கிறது. தமிழ் அழிக்கிறதுக்குன்னா மெனக்கெட்டு அங்க இருந்து வர்றீங்க.
தமிழ் அழிக்கிறது நெய் நெய் நம்மால வேலையை வந்து தமிழ் அழிக்கிறது கிடையாது.
ஆ. சரி.
நம்ம வேலையை இந்தியை எல்லா இடத்துலயும் வளர்க்கறதும் சொல்லுச்சோ. நாங்கள் ஹிந்தி வளர்க்க மாட்டோம்.
ம். ம்.
ஏன்னா நம்மளுக்கே பொழப்பு இல்லை.
ம்.
அப்போ ஹிந்தி வளர்க்க மாட்டோம்.
ம்.
நாங்களா வளர்ந்துக்குவோம், எங்கள் மொழியும் வளர்ந்துக்குவோம்.
ஆமா, எல்லாம் இங்க வந்துட்டீங்கன்னா உங்க ஊர்ல எப்படி வேலை வாய்ப்பு இருக்கா?
எங்க ஊர்ல ஒண்ணும் கிடையாது, ரோடு கூட கிடையாது. நம்மளுக்கு எந்த ஊர் தெரியுமோ?
எந்த ஊர்?
மொட்டை மொட்டை இருக்காரு அவரு, மொட்டை அவர் ஊரு.
அந்த ஊர். அப்ப அப்படிதான். ம்.
இங்க உங்க ஊரு ஒரு பாலிடிக் தலைவர் ஒருத்தர் இருக்காரோ?
இங்க பாருங்க. நீங்க வர்றதுக்கு முன்னாடி பெண்களுக்கு பாதுகாப்போட நல்லா இருக்கு. நீங்க என்னைக்கு வந்தீங்கன்னா?
நம்ம ஒன்றும் செய்யலை, நம்ம ஒன்றும் செய்யலை பையா. ஏதோ நம்மளோட வந்து ஒன்று ரெண்டு பேர் செய்யுது.
ம்.
அது நம்மளுடைய பொறுப்பு இல்லே.
ம்.
அது பொறுப்பு உங்க கவர்மெண்ட் பொறுப்பு. நம்ம இது ஸ்டேட்ல வந்துச்சோ, ஸ்டேட்ல வந்த உடனே என்னோட ஆதார் கார்டு, பான் கார்டு, வீட்டு அட்ரஸ், இது எல்லாத்தையும் உங்கள் கவர்மெண்ட் தான் அதை வாங்கி வைக்கணும்.
ஆ. ம். ம். ம்.
நான் எங்கே வேலை பார்க்குதோ, நான் எங்கே போகுதோ, எங்கே தங்குதோ, இதெல்லாம் உங்க கவர்மெண்ட் செய்யணும்.
ம். ம்.
இது தமிழ்நாட்டில் மட்டும்தான் கிடையாது, மத்த கவர்மெண்ட் எல்லா கவர்மெண்ட்லயும் உண்டு.
ம்.
நாங்கள் எங்கே போனாலும் அந்த தகவல் அந்தந்த கவர்மெண்ட்டுக்கு தெரியும், உங்கள் கவர்மெண்ட்லயே தெரியாது.
ம். தமிழருக்கு இடைஞ்சல் கொடுக்கணும்னா வரீங்க.
நை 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 நை.
அங்க என்னன்னா அவன் தொல்லை பண்ணா, இங்க என்னன்னா நீங்க தொல்லை பண்றீங்க.
எங்கே எவன் பண்ணுச்சு?
அதெல்லாம்
சரி, அது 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 விடு, அது அது தேவையில்லாததோ, அதை பேசாதே.
ம்.
ஓகே, டிகே.
ம்.